Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் தாமரைபாடி அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. பிளாட் பிரித்து விற்பனை செய்ய ஏற்ற இடம். ஒரு கிணறு மற்றும் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வசதிகளுடன் உள்ளது. நீங்கள் விவசாயத்திற்கும் பயன்படுத்திக்கலாங்க. இந்த இடத்துக்கு அருகிலேயே ஃப்ளாட் பிரித்து சேல் செஞ்சிட்ருக்காங்க. ஃப்யூச்சரில் நீங்களும் ஃப்ளாட் பிரித்து சேல் செய்வதற்கு ஏற்ற இடம். இந்த இடத்துல உங்களுக்கு மொத்தமாக 1 ஏக்கர் 60 சென்ட் நிலம் விற்பனைக்கு உள்ளது. இதன் மொத்த விலையாக 42 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகட்டிபிள் தான். நீங்கள் இந்த இடத்த நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். நம்ம அதிக வியூஸுக்காக எப்போவுமே விலை குறைவாக வீடியோ போடுறது கிடையாதுங்க. நம்மக்கிட்ட வர இடத்த உங்களுக்காக நாங்கள் வீடியோ பதிவிடுறோம். உங்களுக்கு அந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து டைரெக்டாக ஓனரிடமே சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். உங்களுக்கு தேவையான விவசாய நிலங்கள் மற்றும் வீட்டடி மனைகள் வாங்க டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.